ஒரு சிறிய கிராமத்தில் நாகு என்ற சிறு பையன் இருந்தான். ஒரு நாள் பள்ளிக்கு போகும் வழியில் சாலை ஓரத்தில் ஒரு நாய் காலில் காயத்துடன் நடக்க முடியாமல் உட்கார்ந்ததை பார்த்தான். மற்றவர்கள் எல்லாம் அதை கவனிக்காமல் போனார்கள். அருண் மட்டும் நின்று பாவம் என்று சொல்லி தண்ணீர் பாட்டில் அதன் காயத்தை மெதுவாக கழுவினான். வீட்டிலிருந்து கொண்டு வந்த ரொட்டியை அதற்கு கொடுத்தான். பிறகு தன் அம்மாவிடம் சொல்லி அந்த நாயை வீட்டுக்கு கொண்டு போய் மருந்து போட்டு பார்த்து கொண்டார்கள். சில நாட்களில் நாய் நன்றாக குணமடைந்தது. அதன் பிறகு அதற்கு சில ட்ரைனிங் அருண் கொடுத்தான். நாகு கொடுத்ததில்லாமல் பள்ளிக்கு போகும்போது அந்த நாய் தினமும் அவனை தொடர்ந்து வாலாட்டி அனுப்பியது. நாகு எங்கு சென்றாலும் அவனை பின்தொடர்வதும் அவனுடன் அன்புடன் விளையாடுவதுமாக இருந்தது. அதுதான் சிரித்தான். ஒரு சிறு உதவி ஒரு உயிரின் முழு நம்பிக்கையாக மாறியது. நீங்களும் இதே பிள்ளைகளே அனைவருக்கும் உதவி செய்து இன்னல்களிலிருந்து உயிரினங்களை நாம் காப்பாற்றினால் அவைகள் நம்மளுடன் நன்றியுடன் நடந்து கொள்ளும். ஓகே, அடுத்த கதையில் பார்க்கலாம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
இந்த கதையில் வரும் அனைத்தும் கற்பனையே. இதேபோல் உங்கள் வாழ்வில் நடந்திருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ண சொல்லவும். Thank you. Subscribe பண்ணிக்குங்க.